நமது முதல் சாதனையாளருக்கு மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது. இவரோட கதையை கேட்டால் நீங்களும் சொல்வீங்க இதை, இவர் சாதிக்க பிறந்தவர் என்று. ரெண்டரை வயசுல நம்மளாம் மேக்சிமம் என்ன, ஒரு பேனாவை பிடிச்சி நம்மளால் எழுத முடியுமா? எழுதுறதே ரொம்ப பெரிய விஷயம். இவர் என்னெல்லாம் பண்ணுறாங்க பார்ப்போமா?
விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். துள்ளி விளையாடும் வயதிலேயே பதக்கங்களை அள்ளி எடுத்துக் கொண்டிருக்கிறார் இச்சிறுமி. அதுவும் இதுவரை உலகில் யாருமே படைத்திடாத சாதனைகள். பொதுவாக இரண்டு மூன்று வயது குழந்தைகளை ஒரு இடத்தில் பொறுமையாக உட்கார வைப்பதே கடினம். இவரோ வில்லெடுத்து குறிபார்த்து அம்புகளை சரியாக வீசுகிறார். வில்லுக்கு விஜயனான அர்ஜுனன் சிவபெருமானிடம் பசுபதி அஸ்திரத்தை பெற்ற இடமான கனகதுர்கா கோவில் உள்ள விஜயவாடாவில் தோன்றிய வில்லாளினி இவர். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் காக்கட்டிய வம்சத்தை சேர்ந்த பரம்பரை வில்வித்தை வீரரான திரு செருக்குரி சத்யநாராயணா, திருமதி கிருஷ்ணகுமாரி தம்பதியரின் மகள் ஓல்கா மற்றும் மகன் லெனின் இருவரும் வில்வித்தை வீரர்கள். துரதிருஷ்டவசமாக அவர்களது மகள் ஒரு விபத்தில் இறந்து போக அவரது மகன் லெனின் மட்டும் சற்றும் மனம் தளராமல் தீவிர பயிற்சி பெற்று சர்வதேச அளவில் பல பதக்கங்களை வென்று குவித்தார். தன் சகோதரி நினைவாக ஓல்கா archery அகாடமி என்னும் பயிற்சி பள்ளி நிறுவி பயிற்சியாளராக செயல்பட்டு அவரிடம் பயிற்சி பெற்ற மாணவர்கள் காமன்வெல்த் கேம்ஸிலும் பதக்கங்கள் குவித்த நிலையில் அவரும் ஒரு விபத்தில் உயிர் துறக்க இவரது பெற்றோர்களுக்கு இரட்டிப்பு சோகம். தன் பிள்ளைகளை இழந்து வாடும் பெற்றோரின் சோகத்தை போக்கவும், தன் சகோதரன் விட்டுச் சென்ற பணியை தொடரவும், ஒலிம்பிக்கில் பதக்கம் பெற வேண்டும் என்ற தன் தாய் தந்தையரின் கனவை நினைவாக்கவும் செருக்குரி லெனினின் மறுபிறவியாக இரண்டாயிரத்து பன்னிரண்டில் பிறந்தவர்தான் இந்த பால்மணம் மாறா பாலகி. மூன்று மாத குழந்தையாக இவர் இருக்கும்போதே சிறு சிறு உடற்பயிற்சிகளை இவருக்கு கற்றுத்தந்த பெற்றோர் மெல்ல மெல்ல வில்வித்தை பயிற்சியையும் தொடங்கினர்.
எந்தன் வில்லும் சொல்லிய சொல்லும் எந்த நாளும் பொய்த்ததில்லை.
சின்னஞ்சிறு பிள்ளையை அதிகம் கட்டாயப்படுத்தவோ வற்புறுத்தவோ கூடாது என கவனமாக இருந்த பெற்றோருக்கு இவர் இயல்பாகவே வில்வித்தை மீது கொண்ட ஆர்வமும் ஆளுமையும் ஆச்சரியத்தையும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்தியது. சிறுமி என்பதால் பயிற்சி மேற்கொள்ளும் போது கைகளோ தோள்பட்டையோ வலிக்கக்கூடாது என போலந்து நாட்டிலிருந்து பளு குறைவான கார்பன் மற்றும் ஆப்டிக்கல் ஃபைபரால் ஆன வில்லையும் அம்புகளையும் பயன்படுத்துகிறார் இவர்.
சாதிக்க நினைப்பவர்களுக்கு வயது முக்கியமில்லை, திறமை இருந்தால் போதும் என்ற கூற்றுக்கு பொருத்தமானவர் இவர்தான். நிற்கும் நிலை, முதுகை வளைக்கும் முறை, காற்றின் வேகத்தை கணிக்கும் திறன், தெளிவான சிந்தனை, இவை அனைத்துமே வில் வித்தைக்கு அடிப்படை. இந்த சிறு வயதில் இவருக்கு இவையெல்லாம் புரிவதே அதிசயம்தான். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தனது மூன்று வயதிற்குள்ளாகவே ஐந்து மீட்டர் மற்றும் ஏழு மீட்டர் தூரம் பிரிவுகளில் இருநூறு புள்ளிகளுடன் இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸின் தங்கப் பதக்கமும் சான்றிதழும் பெற்று உலக நாடுகளில் வாழும் அனைத்து விளையாட்டு வீரர்களின் கவனத்தையும் ஈர்த்தார். இவரது சாதனை the Telegraph, Washington Post, B B C என அனைத்து ஊடகங்களில் ஒளிபரப்பாகி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற தேசிய அளவிலான வில்வித்தை சாம்பியன்ஷிப் போட்டியில் ஐந்து பதக்கங்களை வென்று சிறந்த இளம் வில்வித்தை வீராங்கனை என நிரூபித்தவர் இவர். பிஞ்சு விரல்கள், பிஞ்சு கரங்கள், மெல்லிய தோள்கள், அதே சமயம் கூர்மையான கண்கள் கொண்ட இவர் இரண்டாயிரத்து பதினேழில் பத்து மீட்டர் தூர பிரிவில் இவர் எய்த நூற்று நான்கு அம்புகளில் நூற்று மூன்று அம்புகளை வெற்றிகரமாக பாய்ச்சி, அதுவும் மொத்தம் பதினோரே நிமிடங்களில் பாய்ச்சி உலக சாதனை படைத்துள்ளார். இருபது மீட்டர் பிரிவிலும் ஐந்தே நிமிடத்திற்குள் முப்பத்தி ஆறு அம்புகளை பாய்ச்சி மற்றொரு சாதனையையும் தட்டிச் சென்றுள்ளார் இந்த அதிசயச் சிறுமி. பெரியவர்களேயே விஞ்சும் அளவிற்கு இருநூற்று தொன்னூறு புள்ளி மதிப்பெண்ணை சர்வ சாதாரணமாக கவனச்சிதறல் ஏதுமின்றி எடுத்து குவித்த சாதனை சிறுமி இவர். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்று மகாகவி பாரதி பாடினார். தனது இரண்டரை வயது முதலே வில்லையும் அம்பையும் விளையாட்டுப் பொருள் போல் கையில் எடுத்து இவர் வியக்க வைக்கும் தனது சாதனைகளை பார்த்து ஆந்திர பிரதேச முதல்வர் திரு சந்திரபாபு நாயுடு, துணை குடியரசுத் தலைவர் திரு வெங்கையா நாயுடு ஆகியோரின் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் ஒருங்கே பெற்றுவிட்டார் இந்த குட்டி பாப்பா. தேசிய சாம்பியன்ஷிப்பில் தங்கப்பதக்கமும் ஆசிய இளைஞர் கோப்பை தொடரில் பதினேழாவது இடத்தையும் முப்பது மீட்டர் தூரத்தில் உள்ள இலக்கை தாக்கி நானூறு புள்ளிகள் எடுத்து சாதனை புரிந்துவிட்டு இப்பொழுது அதே முப்பது மீட்டர் இலக்கை நூறு அம்புகள் எய்து தாக்கி தன் சாதனையை தானே முறியடிக்க கடுமையான பயிற்சியை மேற்கொண்டு வருகிறார் இந்த சுட்டி பாப்பா. ஒவ்வொரு மாதமும் தன் இலக்கின் தூரத்தை இரண்டு மீட்டர் என அதிகரித்து பயிற்சி மேற்கொண்டு இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடைபெற இருக்கும் வேர்ல்ட் இன்டோர் archery மற்றும் கேடட் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் போட்டிகளில் இந்திய அணி சார்பில் கலந்து கொள்ளப் போகும் இளம் வில்வித்தை வீராங்கனையான இவர் இப்பொழுது படிப்பதோ ஒன்றாம் வகுப்பு.
இவரை பற்றிய அந்த ஆவணப்படம் இதுவரை அமெரிக்காவில் மட்டும் ஐந்து திரை திருவிழாக்களில் திரையிட தேர்வாகி உள்ளன என்பது தனிச்சிறப்பு. இவரது கனவெல்லாம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஒலிம்பிக்ஸ். ஆம், அப்போது இவருக்கு பனிரெண்டு வயதாகி இருக்கும். இந்தியாவின் மூவர்ண கொடியை ஒலிம்பிக்ஸ் வில்வித்தை அரங்கில் பட்டொளி வீசி பறக்கச் செய்ய வேண்டும் என்ற லட்சியத்துடன் பயிற்சி மேற்கொள்பவர்தான் மிகச்சிறு வயதிலேயே Limca Book of Records, Indian Book of Records, Asian Book of ரெக்கார்ட்ஸில் இடம்பெற்ற கோல்டன் டிஸ்க் அவார்ட் பெற்ற சாதனையாளர், உலகின் மிக இளம் வயது வில்வித்தை வீராங்கனை, இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரம், வருங்கால ஒலிம்பிக் வெற்றி நாயகி செல்வி ஷெருகுரி டாலி ஷிவானி அவர்கள்.
உலகின் மிகச்சிறிய வில்வித்தை வீராங்கனை டாலி ஷிவானி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். விருதினை வழங்க நமது சிறப்பு விருந்தினர் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கே வி தங்கபாலு அவர்களையும் திருமதி ஜெயந்தி தங்கபாலு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவரது பெற்றோர் செருகுரி திரு சத்யநாராயணா, திருமதி கிருஷ்ணகுமாரி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். Mega Women Young Achiever Award for Outstanding Achievements in Archery. இவர் கண்டிப்பாக ஒலிம்பிக்ல இந்தியாவுக்கு பதக்கம் வாங்கி தருவார். வாங்கித்தர நாம் வாழ்த்துகிறோம். டாலிமா, எங்களுக்காக ஒரு சில வார்த்தைகள்.
డోలిమా, నువ్వే చిన్న చిలక, నువ్వు ఏం మాట్లాడబోతావో తెల్లే, అందరూ ఈగర్గా వెయిట్ చేస్తారు. ఏం చెప్తావు చెప్పు.
అందరికీ నమస్కారం.
సరే, thank you.
பெற்றோர்களிடம் சில வார்த்தைகள். எப்படி அவங்களுக்கு நீங்கள் பயிற்சி கொடுத்தீங்க?
எல்லாருக்கும் வணக்கம்.
మమ్మల్ని ఇక్కడికి పిలిచి మా పక్క రాష్ట్రంలో గొప్ప లీడరు, దేశం కోసం ఆత్మత్యాగం చేసిన ఇందిరాగాంధీ పేరు మీద నిర్వహిస్తున్న ఈ టీవీ వారు ఈ దేశపు సంస్కృతిని, ఈ దేశపు గురుకులాల సాంప్రదాయాన్ని గౌరవిస్తూ విలువిద్యలో దేశానికి కీర్తి తేవాలనే లక్ష్యంతో సాధన చేస్తున్న నా కుమార్తెకు అంతర్జాతీయ మహిళా దినోత్సవం సందర్భంగా ఇక్కడికి పిలిచి ఇంత పెద్ద గౌరవ గౌరవం ఇచ్చినందుకు ఖచ్చితంగా మీ అందరికీ ప్రామిస్ చేస్తున్నాం. Two thousand twenty four South India నుంచి భారతదేశానికి డాలి శివాని గోల్డ్ మెడల్ ఇస్తుంది అని చెప్పి నేను ఈ ఆర్గనైజర్స్కి, మేడంకి, తంగబాలు గారికి, ఇక్కడికి వచ్చిన పెద్దలకి, అతిథులకి అందరికీ మా చెరుకూరి వోల్గా archery అకాడమీ తరఫున మీకు ప్రామిస్ చేస్తూ ఆ లక్ష్యం కోసం మేము కఠినమైన సాధన చేసి దాన్ని నిలబెట్టుకుంటామని చెబుతూ నాకు ఈ అవకాశం ఇచ్చినందుకు మీ అందరికీ కూడా ధన్యవాదాలు తెలియజేస్తున్నాను.
Thank you so much.